Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் மூலியமாக புதுசாக இன்னொரு புது ஏரியாவுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அமர்நாத் ஹோலி யாத்ரா. நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த ஒரு ட்ரிப் வந்து இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பெர் ஹெட்டுக்கு 32,800 ரூபாய் சார்ஜ் ஆகும். அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு டபுள் ஷேரிங் பேசிஸில் 34,400 ரூபாய் வந்து சார்ஜஸ் ஆகும்.
இப்போ இந்த ஹோலி அமர்நாத் யாத்ரா ஜூலை 2024. ஸோ 2 வருஷமாவே உங்களுக்கு வந்து நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த அமர்நாத் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கேதார்நாத் பேக்கேஜ் பண்ணியாச்சு, அமர்நாத் பண்ணுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்துச்சு. ஸோ அது மாதிரி வெளிப்பாக இந்த ஜூலை மாதம் அமர்நாத் கோவில், அப்புறம் ஜம்முவில் இருக்க வைஷ்ணோ தேவி கோவில், ஸ்ரீநகர், இதெல்லாமே சேர்த்து ஒரு பேக்கேஜ் நம்ம பண்ணியிருக்கோம், ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கேஜில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, சீட்டோட லிமிட் வந்து மொத்தம் 25 சீட்டிங் தான். ஸோ வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்சாலும் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டே நீங்கள் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் க்ளோஸ் ஆகிடும். ஸோ விருப்பப்படுறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போகலாம். நம்ம என்ன டேல என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம், எங்கே போக போகிறோம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பிளேஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத வினோத் சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஹோலி அமர்நாத் யாத்ரா ஜூலை 2024 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா, 15 ஜூலை 2024 கிளம்பி 26 ஜூலை 2024 வெள்ளிக்கிழமை முடியுது. மொத்தமாக வந்து ஒரு 11 நைட்டு 14 பகல் கொண்ட பேக்கேஜ் தான் அது. இப்போ டே வைஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 15 ஜூலை 2024 திங்கட்கிழமை நைட்டு 10 மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும். அடுத்த நாள் full and full train journey தான். அடுத்த நாள் காலையில் ஒரு 7 மணி போல் நம்ம டெல்லி ரீச் ஆகிடுவோம். டெல்லியில் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்க வேண்டிய முக்கியமான சில இடங்கள், இந்தியா கேட்டு, ரெட் ஃபோர்ட்டு, நம்ம பார்லிமெண்ட்டு ஹவுஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்மளுக்கு மலைமதுரை முருகன் கோவில் இருக்குது. ஸோ டெல்லியில் பார்க்காத இடங்களில் தான் இந்த டூரில் பார்க்க போகிறோம். மலைமதுரை முருகன் கோவில், பிர்லா மந்திர் இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நைட்டு வந்து <clears throat> டின்னருக்கு அப்புறம் ஜம்முக்கு வந்து நம்ம ட்ரெயினில் கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் காலையில் ஒரு 6:30 மணி போல் ஜம்மு ரீச் ஆகிடுவோம். ஜம்முவில் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து ஸ்ரீநகருக்கு போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் ஸ்ரீநகரில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு டைம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ரீநகரில் பார்க்க வேண்டிய சில இடங்கள் பார்த்துட்டு பால்கல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அந்த பால்கல்லிருந்து நம்ம நடைப்பயணம் மூலமாகவோ குதிரை மூலமாகவோ நம்ம வந்து நேராக அமர்நாத் போக போகிறோம். அமர்நாத் அந்த சாமி தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி அன்றைக்கி நம்ம பால்கல் வந்து ஸ்டே பண்ண போகிறோம், சரிங்களா? அடுத்த நாள் பால்கல்லேருந்து நேராக ஸ்ரீநகருக்கு வந்து ஸ்டே பண்ண போகிறோம்.
அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு ஸ்ரீநகர்லேருந்து பஸ்ஸு மூலமாக ஜம்முவில் இருக்க கட்ரா அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் விடியற் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கட்ராவில் இருக்க முக்கியமான வைஷ்ணவி தேவி கோவில் பார்க்க போகிறோம். அந்த கோவிலுக்குமே நம்ம நடைப்பயணமாகவோ குதிரை மூலமாக போக வேண்டியது இருக்கும். ஸோ பார்த்துட்டு அங்கே நைட்டு கட்ராலேருந்து டெல்லிக்கு வந்து நம்ம கிளம்ப போகிறோம் ட்ரெயின் மூலமாக. அடுத்த நாள் காலையில் டெல்லி வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு முதல் நாள் டெல்லியில் பார்க்காம மிஸ் ஆன சில இடங்கள் டெல்லியில் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு 9 மணிக்கு சென்னை கிளம்ப போகிறோம், அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக. அடுத்த நாள் full and full train journey தான். அடுத்த கடைசி நாள் 26 ஜூலை 2024 வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம 7 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த பேக்கேஜில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத வினோத் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டே வைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து ப்ரைஸிங் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து 32,800 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் 34,400 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி சைல்டுக்கு பொறுத்தளவுக்கு 5 வயசுலேருந்து 10 வயசு உள்ள குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 14,500 ரூபா வந்து வரும். இதில் மெயினாக நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து டபுள் ஷேரிங் ட்ரிபிள் ஷேரிங்கிற கான்செப்ட் வந்து ஹோட்டலில் மட்டும்தான் வந்து பொருந்தும், டென்ட்டுக்கு இது வந்து பொருந்தாது. சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இன்க்ளூடு எக்ஸ்க்ளூட் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அட்வான்ஸ் டேட் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? அட்வான்ஸ் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து 8,000 ரூபாய் வந்து அட்வான்ஸ். அண்ட் புக்கிங் க்ளோஸ் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மே 31, 2024. அண்ட் அதே மாதிரி நாங்கள் இதுக்கு அலாட் பண்ணுற சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 25 பேர் தான். சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே நாங்களும் வந்து புக்கிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். 25 சீட் வரை தான் நம்ம வந்து புக்கிங் எடுக்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்க்ளூட் என்னென்ன எக்ஸ்க்ளூடுன்ற இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து டெல்லி போகக்கூடிய Tamil Nadu express sleeper class train டிக்கெட்டும், அண்ட் அதே மாதிரி டெல்லியிலேருந்து ஜம்மு போகக்கூடிய 3 tier AC sleeper class train டிக்கெட்டும், அண்ட் அதே மாதிரி கட்ராலேருந்து டெல்லி வரக்கூடிய 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 டைம்ஸ் ஃபுட் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அக்காமடேஷன் பொறுத்த அளவுக்கு வந்து உங்களுக்கு 3 ஸ்டார்லையும், அண்ட் அதே மாதிரி டென்ட் பொறுத்த அளவுக்கு பால்டலில் வந்து டென்ட் ஸ்டேவும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு சைட் சீயிங் வெஹிக்கிள் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் இது போக உங்களுக்கு டெய்லி 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து வந்துடும். அண்ட் அதே மாதிரி யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அண்ட் அது போக உங்களுக்கு வந்து டூர் மேனேஜர் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அவங்க உங்களுக்கு ரூம் பிரிக்கிறதுல உங்களுக்கு அசைஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி வெஹிக்கிளில் உங்களுக்கு வந்து சைட் சீயிங் எல்லா இடத்துலையும் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து உங்களுக்கு அசைஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு மெயினாக வந்து இதில் வந்து சார்ஜஸ் பொறுத்தளவுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து இதில் இன்க்ளூட் ஆகியே வந்துடும். சரிங்களா? தனியாக வந்து ஜிஎஸ்டிலாம் வந்து வராது. நம்மளுக்கு இந்த ப்ரைஸ்லேயே எல்லாருக்கும் யார் புக் பண்ணாலும் சரி ப்ராப்பர் ஜிஎஸ்டி பில் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். சரி.
வந்து.
ஸோ இப்போ இதில் எக்ஸ்க்ளூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து சென்னையிலேருந்து டெல்லி போகக்கூடிய ட்ரெயின் ஃபுட்டும் அண்ட் அதே மாதிரி டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய ட்ரெயின் ஃபுட்டும் எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதே மாதிரி அமர்நாத்லையும் கட்ராலையும் உங்களுக்கு குதிரை செலவும் அண்ட் அதே மாதிரி போனி வேறு எந்த டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர் எடுத்தால் எல்லாமே இதில் எக்ஸ்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக வந்து அமர்நாத் பொறுத்தளவுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து இதில் வந்து அந்த கான்செப்ட் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகுது. ஏன் அப்படின்னு சொன்னால் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பிடிஎஃப் ஷேர் பண்ணுவோம். கரெக்டாக அந்தந்த ஊரில் அலாட் ஆகக்கூடிய கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து நீங்கள் நேரில் போய் தான் இது வந்து பண்ணணும். ஏன்னா நேரில் அவங்க ஃபிசிக்கல் கண்டிஷன் பார்த்துட்டு தான் அவங்க சைன் போட்டு சீல் வச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால இந்த கான்செப்ட் எங்களால் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணுற மாதிரி தான் வந்து இது இருக்கும். பட் அதுக்குரிய கைடன்ஸ் பக்காவாக நாங்கள் வந்து உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அண்ட் இது போக உங்களுக்கு இந்த பிளான் சம்மந்தமாகவோ இல்லை ப்ரைஸிங் சம்மந்தமாகவோ இல்லை ஜிஎஸ்டி ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்களை கால் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். புக்கிங் பண்ணால் கூட இதே நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணால் எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க புக்கிங் ப்ரொசீஜர்ஸ்க்கு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இந்த பிளான் சம்மந்தமாகவோ இல்லை வேறு எதுவும் இன்க்ளூட் சம்மந்தமாகவோ வேறு எதுவும் உங்கள் சஜஷனாக ஃபீட்பேக் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from GV Tour Plan.